அதாவது உணவுல உணவு தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்குது. சமீபத்தில் ஒரு மருத்துவர் சொன்னார், வயிறு தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்குது அப்படின்னார். வயிறு தான் சிந்தனை அப்படி கிடையாது. உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. வயிறு நமது சிந்தனையை தீர்மானிக்கல. நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நமது சிந்தனையை தீர்மானிக்குது. நாம் சாப்பிடுகிற உணவின் தன்மை தான் நமது சிந்தனையின் தன்மையை தீர்மானிக்கிறது. நீ வன்முறை உணவுகளை, உணவுகளிலே வன்முறை உணவு, மென்முறை உணவுகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது வன்முறை உணவுகளை சாப்பிட்டால் உனது சிந்தனையில் வன்முறை ஏற்படும். நீ மென்மையான உணவுகளை சாப்பிட்டால் நீ மென்மையானவராக இருப்பாய். தாவர உண்ணிகள் யார் அப்படின்னா மென்மையானவர்கள். இந்த மாமிச உண்ணிகள் இருக்குல்ல, மிருகங்கள், இவையெல்லாம் மிருகங்கள், பறவைகள், இதெல்லாம் வன்மையானவைகள். ஒரு கழுகு, ஒரு காகம்லாம் அனைத்து, காகம் வந்து அனைத்துண்ணி. அப்படி இருக்கும்போது காகம்லாம் வன்மையானது. அதுபோல் வந்து இந்த தானியங்களை சாப்பிடுகிற பறவைகள் இருக்கு பாருங்க, அதுவும் வன்மையானது தான். தானியங்களை சாப்பிடக்கூடிய நெல், கோதுமை இதெல்லாம் சாப்பிடுறதில்ல, இதெல்லாம் கூட வன்மையானது தான். ஏன்னா இதுவும் வன்மையான உணவு தான். வன்மையான உணவு எது, மென்மையான உணவு எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தானியம், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இது வந்து வன்மையான உணவு. இதை சாப்பிட்டால் நீங்கள் உங்களுக்கு வன்முறை உணர்வு ஏற்படும். உங்கள் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அதே மென்மையான உணவு எது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதை பச்சையாக சாப்பிடணும். இதான் மென்மை உணவு. இதை சமைச்சிட்டாக்கா அது வன்மையாக மாறும். சமைத்து ஏன் சாப்பிட்றோம்? நமக்கு வன்மையான உணவு தேவை, வன்முறை உணர்ச்சி தேவை, அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, அதுக்காக தான் சமைக்கிறோம். அதனால் வன்மையான, அப்போ சமைச்சாலே அது வன்மையாக மாறிடும். பச்சையாக சாப்பிடணும். அதுவும் நான் சொன்ன உணவுகளை, த ப காய்கறிகள், தாவரங்களை பச்சையாக சாப்பிட்டா அது மென்மையான உணவு. அப்போ நீ மென்மையானவராக இரு- நாம அப்போ நா நமது நாடி நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்மையானது. மென்மையான உணர்வுகளை மட்டுமே அஹ், தாங்குவதற்கு ஏற்ற ஏற்ற வகையில் உள்ளது. வன்முறை உணர்ச்சிகளை மாமிசம் சாப்பிடுவதால் வன்முறை உணர்ச்சி ஏற்படும். அந்த வன்முறை உணர்ச்சிகளை தாங்கிக் கொள்கிற திறன் நமது நரம்புகளுக்கு கிடையாது. நீ வன்முறை உணர்ச்சிகளை தூண்டுகிற உணர்வு உணவுகளை சாப்பிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, மாமிசம் சாப்பிட்டா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா, சமைச்சு சாப்பிட்டாக்கா வன்முறை உணர்ச்சி ஏற்படும். நம்ம நரம்பு வன்முறை கோபம்லாம் வன்முறை வன்மையாக இருக்கும். ரொம்ப அதிகமான கோபம், கோ ஒரு கொலைவெறி கோபம், நம்முடைய செயல்பாடுகளில் ஒரு வேகம், பயங்கர த- ஒரு வன்மையாக இருக்கும். அதை தாங்கிக்கிற திறன் நமது மூளைக்கோ நரம்புகளுக்கோ கிடையாது. அப்போ நரம்பு தளர்ந்து போகும், பாதிக்கப்படும். நம்ம நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதனால் வன்மையான உணர்ச்சி, நம்ம சோறு, பூரி, பொங்கல், தோசை சமைச்சு சாப்பிட்றதுனால உடம்புல வலிமை வரும். அதோட பக்க விளைவுகள் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதனால தான் நோய்கள் வருது. அதனால் நம்ம மென்மையான உணவுகளை சாப்பிடணும். நம்மளாம் தாவர உண்ணி. தாவர உண்ணிங்கும்போது நம்ம மென்மையானவர்கள். மென்மையான உணவுகளை சாப்பிட்டா மென்மையான உணர்ச்சிகள் ஏற்படும். நமது கோபங்களில், ஆசைகளில் மென்மையான உணர்ச்சி ஏற்படும். அந்த மென்மையான உணர்ச்சி நம்ம நரம்புகளுக்கு பொருத்தமானது. பக்க விளைவுகள் ஏற்படாது, நரம்பு பாதிக்கப்படாது. அது இப்போ ஒரு சின்ன வயரில் நிறைய கரண்ட்டை கொடுத்தா எப்படி இருக்கும்? ரொம்ப அதிக வோல்டேஜ் உள்ள கரண்ட்டை சின்ன வயரில் கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த வயர் எரிஞ்சு போயிடும்ல. அது மாதிரி தான் நம்ம உடம்பு சின்ன ஒரு மென்மையான உடம்பு. அதில் வன்முறை உணர்ச்சிகளை தூண் புகுத்துனா என்ன ஆகும்? இப்போ கட்டடம் கட்டணும், ரோடு போடணும், விண்வெளிக்கு போகணும், போரிடணும், குண்டு போடணும், இப்படிப்பட்ட ஆ காரில் போகணும், கப்பலில் போகணும், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆசைகளை உள்ளடக்கும்போது நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும், பெண்களை அடிமைப்படுத்தணும், இப்படியெல்லாம் வன்மையான ஆசைகளை அந்த நரம்புகளுக்குள்ளே நம்ம நம்ம மூளைகளுக்குள்ளே கொண்டு போகும்போது நரம்பு மண்டலம் கடுமையாக பாதிக்கப்படும். அப்போ உணவுகள் தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. நீ வன்முறை உணவுகளை சாப்பிட்டால் உனக்கு வன்மையான சிந்தனை ஏற்படும், வன்மையான உணர்வுகள் ஏற்படும். நம்ம நரம்புகள் மென்மையான உணர்வுகளை மட்டுமே தாங்கி வரக்கூடியவை. மென்மையான உணவுகளை சாப்பிட்டால் தான் நமது நரம்புகளுக்கு பொருத்தமான உணர்ச்சிகள் ஏற்படும், நரம்புகள் பாதிக்கப்படாது. இதை சரியாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எப்போ வந்து அப்போ மாமிசமே சாப்பிடக்கூடாதா, மீனே சாப்பிடக்கூடாதா, முட்டையே சாப்பிடக்கூடாதா, அரிசி இதெல்லாம் சாப்பிடவே கூடாதா? சாப்பிடலாம். அதுக்கும் மனிதர்களுக்கு ஏன்னா அது வந்து ஆபத்தான உணவு, நோய்களை தரக்கூடியது. அதை சாப்பிடலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன எப்போ சாப்பிடணும் அப்படின்னா வந்து எதிர்காலத்தில் வந்து ஒரு க ஒரு இப்போ வந்து இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் மனிதர்கள் கிராமம் கிராமமாக இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக வாழ போகிறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப அப ஆபத்தானது, அழிவை தரக்கூடியது, போர். இந்த டெக்னாலஜி எல்லாமே போர் அடிச்சிரும். மொபைல் ஃபோன்லாம் போர் அடிச்சிரும், டிவி எல்லாமே போர் அடிச்சிச்சு. புதுசு புதுசாக எதை கண்டுபிடிச்சாலும் அது நமக்கு போர் அடிக்கும். கார் எல்லாமே ஆரம்பத்தில் ஆர்வமாக இருக்கும், அப்புறமா அது போர் அடிச்சிரும். அப்போ இதெல்லாம் போர் அடிச்சிரும்னு வைங்க. அப்போ கடைசியில் என்ன, நம்ம இயற்கையோட, அதனால் இதிலே ஆர்வம் எதிர்காலத்தில் உள்ளவங்களுக்கு வராது. இந்த டெக்னாலஜி மேலேயே இதை கற்றுக்கொள்ள வேண்டும், புதிது புதிதாக ஒன்றை உருவாக்க வேண்டும் என்கிற ஆர்வமே வராது. ஏன்னா எப்போ இது கண்டிப்பாக போர் அடிச்சிடும். நம்ம ஒன்று கண்டுபிடிச்சா கண்டிப்பாக போர் அடிச்சிடும். அதுக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? ஒரு சலித்து போகிற ஒரு விஷயத்துக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும்? அப்போ அதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடைமுறை ஃபெயிலியர் ஆகி ரெண்டாயிரத்தி நாற்பதுல இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துருது. அப்போ இயற்கையோடு இணைஞ்சு வாழ போகிறோம். அப்போது நம்ம வந்து ஒரு குளம் கிட ஒரு குளத்தை தோண்ட வேண்டிய இருக்கும், ஒரு குள கிணத்தை தோண்ட வேண்டிய அவசியம் இருக்கும், ஒரு விவசாயம் பண்ணணும், வீட்டுக்கு தேவையான தண்ணீர், அதுக்காகலாம் நம்ம சின்ன சின்ன கிணறுகளை தே தோண்ட வேண்டியிருக்கும். அப்போ முரட்டுத்தனமாக நம்ம வேலை செய்யணும். அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான வேலைகள் எப்போவாவது ஒரு வாட்டி வரும். அப்போ அந்த நேரத்தில் தான் அந்த வேலைகளை செய்வதற்கு ஏற்ற உடல் வலிமை நமக்கு தேவைப்படும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மீன்களை பிடிச்சி சாப்பிடலாம், வேக வச்சு சாப்பிடலாம். அல்லது வந்து ஏதாவது காட்டு பன்றிகளோட தொல்லை அப்போ இருக்குதுன்னு வைங்க, காட்டு பன்றி ஊருக்குள்ளே வருது, அப்போ நீங்கள் அதை பிடிச்சி எப்போ வருதோ பிடிச்சி வச்சுக்கலாம். அது வந்து நம்ம வந்து ஐயோ உயிர்கள் பாவம் அப்படின்லாம் புட்டிங்கன்னா அது உங்களை வயல்களை நாசம் பண்ணிடும். அப்போ அதை கட்டுப்படுத்த வேண்டிய கடமையும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பிற உயிரினங்களை கட்டுப்படுத்தணும். அதை நம்ம வந்து ஜீவகாருண்யம்லாம் விட்டாக்கா அது நம்மளை வாழ விடாது. அதனால் நீங்கள் அதை வந்து கட்டுப்படுத்தினா அப்போ அந்த மாதிரி ஏதாவது ஊருக்குள்ளே ஏதாவது முதல்ல வந்துருச்சோ, அல்லது வந்து காட்டுப்பன்றி வந்துருச்சோ, அல்லது ஏதோ ஒரு ஒரு கொடூரமான அதை பிடிச்சி வச்சுக்கணும். எப்போ நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்கணும். எப்போ உங்களுக்கு வந்து ஒரு உங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு குளம் வெட்ட வேண்டிய அவசியம் வருது, ஒரு கிணறு தோண்ட வேண்டிய அவசியம் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் இந்த மீன்களை பிடிச்சி சாப்பிடுங்க, வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த மாமிசம் வேண்டாத உயிரினங்கள், நமக்கு தீங்கு தருகிற உயிரினங்களை நீங்கள் பிடிச்சி எப்போ வந்தாலும் அதை பிடிச்சி அடைச்சி வச்சுக்கணும், உடனே கொண்டு புதைத்து விடக்கூடாது. அப்போ அதை மாதிரி பிடிச்சி வச்சிருக்கணும். இந்த மாதிரி கஷ்டமான வேலைகளை செய்யும்போது இந்த இந்த மாதிரியான உயிரினங்கள், நமக்கு தீங்கு தருகிற உயிரினங்களை நல்ல வந்து நீரில் வேக தண்ணி இல்லை நெருப்பில் வேக வச்சு அப்போ சாப்பிடணும். அப்போ உங்களுக்கு வ வலிமை அதிகமாக இருக்கும். அந்த வலிமை ஆபத்தானது, ஆனால் அது தேவையானது. அதுக்காக எப்போதாவது ஒரு வாட்டி தான் அதை பயன்படுத்தணும். இப்போ அப்போ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு போயிட்டு நீங்கள் வந்து நம்ம முட்டை எதாக இருந்தால் சேகரித்து வச்சுக்கலாம். கோழி முட்டை இதெல்லாம், வாத்து முட்டை இதெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நான் ரெண்டு அடுத்த வாரம் நம்ம இந்த மாதிரி என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏரியாவில் ஒரு ஏரி தோண்ட போகிறோம், ஒரு குளம் தோண்ட போகிறோம், பெரிய வேலைகள் இருக்குது, முரட்டுத்தனமான வேலைகள் இருக்குது. அப்போ நமக்கு உடம்புக்கு தெம்பு தேவை. அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், இருக்கிற முட்டை பால் கீழெல்லாம் குடித்து மீன் இதெல்லாம் சாப்பிட்டு அப்போ அந்த வேலைகளை நாம் செய்யணும். செய்வதற்கு அப்போ இப்படி தான் ஒரு உணவு தான் நமது சிந்தனையை வலிமையை தீர்மானிக்கிற, நாம் செய்கிற செயலை தீர்மானிக்கிறது எனும் பொழுது அப்போ கடினமான செயல்கள் நம்ம நமக்கு தேவை. வாழ்க்கையில் நம்ம மனித வாழ்க்கையில் இருக்கதான் எப்போ நம்ம அதை செய்ய போகிறது கிடையாது, எப்போ அதை செய்யவும் கூடாது. எப்போவும் நம்ம கடினமான வேலைகளை செஞ்சோம்னா கடினமான உணவுகளை சாப்பிடணும். கடினமான உணவுகள் தினசரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, எப்போவுமே சாப்பிட்டீங்கன்னா அதனால் ஏற்படுற பக்க விளைவுகள் தான் நோய்கள், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். அதனால் எப்போவாவது ஒரு வாட்டி மாதத்தில் ஒன்று ரெண்டு நாள் இந்த மாதிரி கடினமான வேலைகளை செய்வதற்காக இந்த உணவுகளை ஏன் சாப்பிடுகிறோம், காரணம் தெரிந்து சாப்பிட வேண்டும், காரணம் சொல்லணும். அந்த மாதிரி க செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பழையபடி நம்ம காய் வேலையெல்லாம் முடிஞ்சுதா நம்ம திரும்ப மனிதர்களாக மாறிவிட வேண்டும். இந்த மாதிரி கடினமான வேலைகளை செய்யும் பொழுது நாம் பேய்களாக மாறிவிடுகிறோம். அல்ல மிருகங்களை விட மேலான ஒரு பேய்களாக மாறி ஒரு ஏரியை தோண்டணும்பா. ஏரி தோன்ற சாதாரண விஷயம் கிடையாது. எதிர்காலத்துலலாம் எதிர்காலத்தில் எ எந்தவித இயந்திர தொழில்நுட்பமும் இல்லாத ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்கள்கிட்ட இயந்திரங்களே இல்லாமல் ஒரு ஏரியை தோண்டணும், ஒரு கிணறு தோண்டணும், கடினமான வேலைகளை செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி மீன்களை வேக வச்சு சாப்பிட்டு உடம்புல ஒரு முரட்டுத்தனமான பேய் பேய்களாக மாறி அந்த வேலையை செய்துவிட்டு, இதெல்லாம் பேய்த்தனம். ஒரு ஏரிய ஏரியத்துக்கு தோன்றது, ஒரு கிணறு தோன்றலாம் ஒரு பேய்த்தனமான செயல். ஒரு ஆடு மாடு கூட கஷ்டப்படுறது கிடையாது. நாம தான் மனிதர்களாக பிறந்து பயங்கரமான அதெல்லாம் பேய்த்தனமான வேலைகள். இன்றைக்கி ரோடு போடுறது, கப்பலில் போடுறது, காரில் போடுறது எல்லாம் பேய்த்தனமான பிசாசுத்தனமான ராட்சசத்தனமான வேலைகள் இதெல்லாம். விண்வெளிக்கு போகிறதுலாம் மிருகம் கூட மிருகத்தனமான வேலைன்னா சிங்கம் புலி கரடி கூட ரோடெல்லாம் போடாது, கப்பல்லாம் போகாது. அது நடக்குது, வேட்டையாடுது, அவ்வளோதான் பண்ணுதே தவிர நம்ம அதை விட மேலான ஆற்றல் படைத்த வேலைகளை செய்கிறோம் என்றால் அது கண்டிப்பாக மிருகத்தனமான வேலை அல்ல, அது ஒரு பிசாசுத்தனமான வேலை தான், பேய்த்தனமான வேலை தான். அப்போ பேய்த்தனமான வேலைகளை செய்யும்போது நீ பேயாக மாறிவிடு. பின்பு அந்த வேலைகள் முடிந்த பிறகு நீ மனிதராக மாறிவிடு. மனித உணவுகளை சாப்பிடு, காய்கறிகளை, கீரைகளை, கிழங்குகளை, பழங்களை, பயிர்களை, பரு பருப்புகளை, கடலைகளை, காளானை பச்சையாக சாப்பிடு, நீ மனிதராக மாறிவிடுவாய். இதுதான் உணவு தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்கிறது. உணவு தான் நமது வலிமையை தீர்மானிக்கிறது. நாம் என்ன செயலை செய்ய போகிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற உணவுகளை நீ சாப்பிடு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு புயல் வருது, ஒரு பூகம்பம் வருது, காட்டுத்தீ வருது, அவசர காலத்தில் இருக்கிற ரொம்ப நெருக்கடி ஆபத்தான காலத்தில் இருக்க, புயல் மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த நேரத்தில் போயிட்டு நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்காத, காய்கறி பழம்னு சொல்லிட்டு மனிதர்கள் நாம காய்கறி பழம் தான் சாப்பிடணும் அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் நீ என்ன பண்ணுற, கிடைச்சதை சாப்பிடு, என்ன கிடைக்குதோ சாப்பிடு. முட்டை கிட்ட காய்கறி க பழம் மாமிசம் மீன் முட்டை என்ன கிடைக்குதோ சாப்பிடு. மீன் இருக்குதா மீனை சாப்பிடு. ஏன்னா ஆபத்தான காலகட்டம், பேரிடர் காலங்கள். நம்ம இதெல்லாம் பேரிடர் கால உணவுகள். பேரிடர் காலத்தில் பேரிடர் உணவுகளைத்தான் சாப்பிட வேண்டும்.
அந்த மாதிரி சாப்பிடு. அந்த சூழ்நிலைகளை கடந்து வரணும். கடந்து ஒரு அமைதியான நிலைமை என்னைக்கு வருதோ, இயல்பு நிலை எப்பொழுது திரும்புகிறதோ, அப்போ இயல்பான இயல்பாக இருப்பதற்கு ஏற்ற உணவுகளை, அதான் பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட வேண்டும். பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை பச்சையாக சாப்பிட வேண்டும். இயல்பு அப்போ தான் நீ இயல்பாக இருக்க முடியும். இயல்பாக இருப்பதற்கான உணவுகள். அதுவே வந்து பேரிடர் காலம்னு வரும்போது உனக்கு மரண பயம் அதிகமாக இருக்கும். அப்போ நீ வந்து ஒரு பேய்த்தனமான ஒரு ஆற்றல் உனக்கு தேவை. அப்போ நீ பேய்த்தனமான உணவுகளை சாப்பிட வேண்டும். பேய்த்தனமான வலிமை தருகிற உணவுகள், மீன், முட்டை, தயிர், மோர் இதெல்லாம் அவிச்சு, மாமிசத்தை அவிச்சு சாப்பிடு, வேக வச்சு சாப்பிடு. இந்த மாதிரி உணவு தான் நம்ம சிந்தனையை தீர்மானிக்கிறது, நமது செயல்பாட்டை தீ முடிவு செய்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போன்று எப்பொழுதெல்லாம் நாம் எந்தெந்த உணவுகளை சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் ஏன் வந்து எப்போவுமே நம்ம ஒரு பேய்த்தனமான உணவுகளை சாப்பிடலாமே, எப்போவுமே நம்ம மாமிச மாமிச நோய் வரும், உன் உடம்பு அது தாங்காது. அதனால தான் நம்ம வந்து ஏன் வந்து காய்கறிகளை பச்சையாக சாப்பிட வேண்டிய அவசியம், கீரைகளை கிழங்குகளை பச்சையாக சாப்பிட வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்போ தான் நீ மனிதராக இருப்ப, மனிதராக இருப்ப, நோய் இல்லாமல் இருப்ப. நம்ம நாடி நரம்புகளுக்கு இந்த பேய்த்தனமான உணர்ச்சிகளை தாங்குகிற சக்தி கிடையாது. அதனால தான் என்றைக்கா ஒரு நாள் அப்படி சாப்பிடும்போது கூட நீ மீன் சாப்பிட்றியா, முட்டை சாப்பிட்றியா, பேய்த்தனமான வேலைகள் நீ செய்ய வேண்டியிருக்கு, ஒரு முரட்டுத்தனமான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு, ஏரியை தோண்ட வேண்டியிருக்கு, கிண கிணத்தை தோண்ட வேண்டியிருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நீ முட்டை சாப்பிட்டாலும், மீன் சாப்பிட்டாலும், கறி சாப்பிட்டாலும், பால் கறந்து குடித்தா கூட, பால்லாம் வன்மையான உணவு, அதெல்லாம் கறந்து குடித்தா கூட நீ என்ன பண்ணணும், அதெல்லாம் செரிமானம் செய்வதற்கு ஏற்ற பூண்டு, இஞ்சி இந்த மாதிரியான விஷயத்தையும் சாப்பிடணும். பூண்டு, இஞ்சி இதையும் சுட்டு சாப்பிடு. ஒரு இஞ்சியை கஷாயம் வச்சு குடிச்சிரு, குடிச்சிட்டா அது செரிமானமாகும். ஏன்னா இதெல்லாம் வன்மையான உணவு. ஹெல்மெட்டு, ஒரு வண்டி ஓட்டினா ஹெல்மெட்டு போட்டு போகணும். அதுபோல் இந்த மாதிரி வன்மையான ஆபத்தான உணவுகளை சாப்பிடும்போது நீ ஹெல்மெட்டு போடுற மாதிரி உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அந்த மருந்துகளை பூண்டு, இஞ்சி, சீரகம் இதெல்லாம் சாப்பிடணும். அப்போ தான் அது செரிமானமாகும். இப்படி இப்படி உணவுகளில் எவ்வளோ நுணுக்கமான நடைமுறைகள் இருக்குது பாருங்கள். நம்ம கண்மூடித்தனமாக எப்போ பார்த்தாலும் வன்மையான உணவுகளை சாப்பிட்றோம், நம்ம அடிமையாயிட்டோம். எப்போ பார்த்தாலும் பேய்த்தனமான உணவுகளை சாப்பிட்றோம். இல்லை சும்மா இருக்கணும், லீவு நாள்லாம் சும்மா தான் இருக்கும். அப்போ கூட நீ பேய்த்தனமான உணவு தான் சாப்பிட்ற. உணவு பட்டினி கிடக்கணும் அல்லது பச்சை காய்கறிகளை சாப்பிடணும், இதெல்லாம் கிடையாது. உணவை பற்றின அறிவே நமக்கு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு அடிமையாயிட்டோம். உணவுக்கு அடிமையாகாமல் இருக்கும்போது தான் இந்த மாதிரி நடைமுறைகள்லாம் வரும். முற்றிலும் நீ மாமிசமே வாழ்நாள் முழுதும் மனித இனமே சாப்பிடக்கூடாது, ஐயோ என்னால் முடியாது, அப்போ அப்போ அப்படி நான் சொல்லலையே. எப்பெல்லாம் முரட்டுத்தனமான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கோ, கடினமான வேலைகள் செய்ய வேண்டியிருக்கோ, அப்போ உன் உடம்புக்கு ஆற்றல் தேவை. அப்போ தான் நீ வந்து பேய்த்தனமான மாமிசம் சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ காய்கறிகளை, கீரைகளை, கிழங்குகளை பச்சையாக சாப்பிட்டா உன்னால் முரட்டுத்தனமாலாம் வேலை செய்ய முடியாது. யாராவது உன்னை வேலை வாங்கினாலே உனக்கு கோவம் வரும். அது மாதிரி நீயும் யாரையும் வேலை வாங்க மாட்டே. அந்த மாதிரியான ஒரு இயல்பு அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடும். அதனால தான் மனிதர்கள் இன்றைக்கி வந்து ஒரு வேலைக்கு, தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறோம், யாரோ ஒருத்தர் நம்மளை வேலை வாங்குவார், செஞ்சால் தான் நமக்கு சம்பளம் கிடைக்கும். அதனால் நம்ம உடம்பு வளையணும். அதுக்காக தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் சமைச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா, இது அடிமை அடிமைத்தனமான உணவு. இது அடிமைகளாக மாறுவதற்கும் பிறரை அடிமைப்படுத்துவதற்கும் அ இப்போ அடிமை ஏற்ற உணவு தான் இந்த உணவு. இந்த உணவை சாப்பிட்டா நீங்கள் அடிமையாக தான் மாறுவீங்க. அடிமைத்தனத்தை விரும்புவீங்க, பிறரை அடிமைப்படுத்த நினைப்பீங்க, பிறருக்கு அடிமையாகவும் மாறுவீங்க. அப்படிப்பட்ட உணவை தான் நான் இன்றைக்கி முழு நேரமும் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால தான் நம்ம உடம்பு நாடி நரம்புகளில் நோய் வந்துடுது, உடம்புகளில் நோய் வந்துடுது. அதனால் உணவு என்பது உணவு தான் நமது சிந்தனையை தீர்மானிக்கிறது. உணவு வயிற்றுக்குள்ளே போது, வயிற்றுக்குள்ளே போய் செரிமானம் செய்து உணவின் தன்மைக்கேற்றாற் போன்று நமது சிந்தனை மாறுபடுகிறது. தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் நம்ம நம்ம உணவு வந்து எந்த உணவு நமக்கு தேவை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு என்ன சன் இப்போ வந்து இன்றைக்கி என்ன மாதிரியான உணவு உங்களுக்கு உணர்வு உங்களுக்கு இருக்குது, இல்லை ஒரு மாதிரி முரட்டுத்தனமாக இருக்குது, பேச்சு வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் இந்த வன்மையான உணவுகளை சாப்பிட்டா, பேய்த்தனமான உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? பேச்சு வராது. பேச்சில் கெட்ட வார்த்தைகள், ஒரு ஈகோ வரும், ஒரு கோபம் வரும், அந்த அன்பு பாசம் என்பது இருக்காது. அதை வச்சே நீங்கள் சாப்பிட்ற உணவோட தன்மையை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்க, அந்த உணவின் தன்மை என்ன, அது நல்லதா கெட்டதா அப்படின்னா, இப்போ நேற்று கிழங்கு சாப்பிட்டீங்களா, மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டீங்களா, இன்றைக்கி உங்களுக்கு பேச்சு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதாவது நேற்றே வந்து மரவள்ளி கிழங்கு காலைல சாப்பிட்டீங்க, அப்போ நேற்று எப்படி பேசுனீங்க, நல்லா பேச்சு வருதா, அன்பு என்பது உங்ககிட்ட வருதா, ஒரு பாசங்கிறது வருதா, இல்லை மனுஷங்க மேலே வெறுப்பு வருதா அப்படின்னா அது காரணம் அந்த உணவு தான் காரணம். இப்போ வந்து பெட்ரோல் போட வண்டியில் போடுற வண்டியில் டீசலை போட்டிங்கன்னா என்ன ஆகும்? மக்கர் பண்ணும்ல, பிரச்சனை வரும்ல, புகை வரும்ல, வண்டி சீசர். அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த பொ அந்த டி நீங்கள் தப்பாக போட்டால் அந்த எரிபொருள் தான். பெட்ரோல் பண்ணிட்டு போடுற வண்டியில் டீசல் போட்டிங்க. அதுபோல் தான் நாம் சாப்பிட்ற நல்ல உணவா கெட்ட உணவா என்பதை தெரிந்து கொள்வதற்கு நல்ல உணவு சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பேச்சில் அன்பு வரும், கெட்ட வார்த்தைகள் வெறுப்பு வராது, நல்ல பாசம் வரும், நிறைய பேச்சு சரளமாக வரும். தப்பான உணவு சாப்பிட்டீங்கன்னா பேச்சு வராது, பேசவே வராது. மீறி பேசுனீங்கன்னா அந்த பேச்சில் கெட்ட வார்த்தைகளும் வெறுப்பு, ஈகோ, வன்முறை தான் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக பாருங்கள், இந்த உலகம் முழுக்க சொல் வன்முறை, பேச்சில் கெட்ட வார்த்தைகள். காரணம் காரணம் இந்த உணவு தான் காரணம். நீங்கள் பச்சை காய்கறிகளை மா சாப்பிட்டா தான் நல்ல வார்த்தைகள் வரும். அப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் பேரிடர் காலங்களில் நாம் வந்து பேய்த்தனமான உணவுகளை சாப்பிட வேண்டியிருக்கு, வன்முறை உணவுகளை சாப்பிட வேண்டிய. அப்போ நமக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படும், நம்ம பேச்சிலேயும் வன்முறை வரும், பேச்சிலேயும் கெட்ட வார்த்தைகள் வரலாம், கோபம் வரலாம், கொலைவெறி வரலாம், ஈகோ வரலாம், பாசம் அன்புங்கிறது இல்லாமல் போயிடும். ஆனால் வந்து புரிஞ்சுக்கணும், நம்ம அறிவை பயன்படுத்தி இந்த உணவு சாப்பிட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இன்றைக்கி ஒரு ஏரியை தோண்ட போகிறோம், ஒரு கிணறு தோண்ட போகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் அந்த அதற்கு ஏற்ற வலிமையை தருகிற ஒரு மீனை சுட்டு சாப்பிட்ணும், பாலை கறந்து குடிக்கணும், முட்டையை அவிச்சு சாப்பிட்ணும், அது மாதிரி மாமிசத்தை சுட்டு சாப்பிடணும். சாப்பிட்டா நமக்கு வந்து அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அதே நேரத்தில் நம்ம பேச்சில் ஒரு மனுஷங்களை பார்த்தா ஒரு வெறுப்பு வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஓ இதோட சைடு எஃபெக்ட் இப்படி இப்படிப்பட்ட ஒரு புரிதல் ஒன்று எல்லாருக்குமே இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே இப்படிப்பட்ட புரிதல் இருக்கணும். ஒரு உணவு தான் நமது உணர்வுகளை தீர்மானிக்கிறது. அப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிற முரட்டுத்தனமான வேலை செய்யும்போது நம்ம இந்த உணவு சாப்பிட்றோம், இந்த உணவு சாப்பிடும்போது நம்ம பேச்சு இப்படி தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதிகமாக பேசுவதை நிறுத்தி கொள்ளுங்கள். எப்போதும் போல் பேசாதீங்க, வேலையை மட்டும் செய்யுங்க. வேலைக்காக தானே, ஒரு வேலையை செய்கிறதுக்காக தானே நீங்கள் வன்முறை உணவுகளை சாப்பிட்றீங்க, பேய்த்தனமான உணவுகளை சாப்பிட்றீங்க. பேய்த்தனமான வலிமை தருகிற மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் வந்து பேய்த்தனமான வேலைகளை நடக்கும்போது அதுக்கு தேவையான உணவுகளை சாப்பிடும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேலையை மட்டும் செய்யுங்க. ஏன்னா வேலைக்காக தான் இந்த உணவுகளை சாப்பிட்றோம். பேசுவதை குறைத்து கொள்ளுங்கள். எப்போ பேசணும் அப்படின்னா நல்ல உணவுகளை சாப்பிடும்போது தான், அப்போ தான் வந்து நல்ல அன்பை செலுத்தும் விதமாக பேசணும்.
அப்போ தான் பேச்சே வரும். பேசணுங்கிற ஆசையே வரும். நீங்கள் மாமிசம், மீன், முட்டைலாம் சாப்பிட்டீங்கன்னா பேசணுங்கிற ஆசையே வராது. அதனால தான் இன்றைக்கி மனுஷங்க மனுஷங்களோட பேசாமல் தனித்தனியாக உட்கார்றாங்க. தனித்தனியாக இருக்கிறனால தான் நீ புத்தகத்தை படிச்சுட்டு போர் அடிக்குது, இந்தா புத்தகத்தை படி, இந்த மொபைல் ஃபோனை பாரு, டிவியை பாரு, கம்ப்யூட்டர் பாரு அப்படின்னு, அல்லது உன் தொழிலில் கவனம் செலுத்து. காரணம் மனிதர்கள் மீது வெறுப்பு. காரணம் நாம் உண்ணுகிற உணவு தான் காரணம். நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னா மனுஷங்க மேலே ஆர்வம், ஆசை, பாசம் எல்லாமே வரும். அப்போ உங்களால் வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோனுக்கெலாம் அடிமையாக முடியாது, டிவி மொபைலுக்கெலாம் அடிமையாக முடியாது, புத்தகத்தெல்லாம் அடிமையாக முடியாது. தூக்கி போட்டு மனுஷங்க தான் பெருசாக உங்களுக்கு தெரியும். அன்பு பாசங்கிறது உங்கள் வார்த்தையில் இருக்குது. அதனால் உணவு தான் நமது சிந்தனையின் தன்மையை தீர்மானிக்கிறது, எண்ணங்களின் தன்மையை தீர்மானிக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.